செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்தனர் பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. ஆடும் பரிவேலணி சேவலனப் பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. Thirupugazh Neram அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் பழமுதிர்ச்சோலையில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளிய வாதினை அடர்ந்த என்று தொடங்குகின்ற 16 வரி பாடல். சந்தம். தானத்தன தந்த தானத்தன தந்த தானத்தன தந்த தனத்தான தானத்தன தந்த தானத்தன தந்த தானத்தன தந்த தனத்தான வாதினை அடர்ந்த வேல்விழியர் தங்கள் மாயமதொழிந்து தெளியேனே. வாதினை அடர்ந்த வேல்விழியர் தங்கள் மயமதொழிந்து தெளியேனே. மாமலர்கள் கொண்டு மலைகள் புனைந்து மாமலர்கள் கொண்டு மலைகள் புனைந்து மபதம் அணிந்து பணியேனே. மாமலர்கள் கொண்டு மலைகள் புனைந்து மபதம் அணிந்து பணியேனே. வாதினை அடர்ந்த வேல்விழியர் தங்கள் மயமதொழிந்து தெளியேனே. மாமலர்கள் கொண்டு மலைகள் புனைந்து மபதம் அணிந்து பணியேனே. ஆதியோடும் அந்தமாகிய நலங்கள் ஆறுமுகம் என்று தெரியேனே.
ஆதியோடும் அந்தமாகிய நலங்கள் ஆறுமுகம் என்று தெரியேனே. ஆன தனி மந்திர ரூபநிலை கொண்டது, ஆன தனி மந்திர ரூபநிலை கொண்டது ஆடும் மயில் என்பதறியேனே. ஆன தனி மந்திர ரூபநிலை கொண்டது ஆடும் மயில் என்பதறியேனே. ஆதியோடும் அந்தமாகிய நலங்கள் ஆறுமுகம் என்று தெரியேனே. ஆன தனி மந்திர ரூபநிலை கொண்டது ஆடும் மயில் என்பதறியேனே. நாதமொடு விந்துவான உடல் கொண்டு நானிலம் அலைந்து திரிவேனே. நாதமொடு விந்துவான உடல் கொண்டு நானிலம் அலைந்து திரிவேனே. நாகம் அணிகின்ற நாதநிலை கண்டு, நாகம் அணிகின்ற நாதநிலை கண்டு நாடி அதில் நின்று தொழுகேனே. நாடி அதில் நின்று தொழுகேனே. ஜோதி உணர்கின்ற வாழ்வு சிவம் என்ற சோகமது தந்து எனையாழ்வாய். ஜோதி உணர்கின்ற வாழ்வு சிவம் என்ற சோகம் அது தந்து என்னையாழ்வாய். சூரர் கிளை வென்று வாகையுடன் சென்று சோலைமலை நின்ற பெருமாளே. சூரர் கிளை வென்று வாகையோடு சென்று சோலைமலை நின்ற பெருமாளே, அந்த சோகம் அது தந்து எனையாழ்வாய், எனையாழ்வாய், எனையாழ்வாய்.
பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். வாதினை அடர்ந்த வேல்விழியர் தங்கள் மாயமதழிந்து தெளியேனே. வம்பு செய்வது போன்று அடர்ந்து நெருங்கி வேலொத்த கண்களை உடைய பெண்களின் மாயமதொழிந்து தெளியேனே. மயக்குதல் என்னை நீங்கி நான் தெளிவு பெறவில்லையே முருகா. மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து நல்ல மலர்களால் ஆன மாலைகளை தொடுத்து மாபதம் அணிந்து பணியேனே. உன்னுடைய சீரிய அடிகளில், சிறப்பான திருவடிகளில் சூட்டி நான் பணியவில்லையே முருகா. ஆதியோடும் அந்தம் ஆகிய நலங்கள் ஆறுமுகம் என்று அறியேனே. முதலில் தொடங்கி இறுதி வரை உள்ள கால சகல நலன்களும் ஆறுமுகம் என்று தெரியேனே. ஆறுமுகம் என்று உண்மையை நான் தெரிந்து கொள்ளவில்லையே முருகா. ஆன தனிமந்திர ரூபநிலை கொண்டது, ஒப்பற்ற ஓங்கார மந்திர ரூபம் கொண்டது ஆடுமயில் என்பது அறியேனே. ஆடுகின்ற நிலையிலுள்ள மயில்தான் என்று அறியவில்லையே முருகா. நாதமொடு விந்துவான உடல் கொண்டு நாதமும் விந்துவும் சேர்ந்து உருவாக்கிய இந்த உடலால் நானிலம் அலைந்து திரிவேனே. உலகமெல்லாம் அலைந்து திரிகின்றேனே முருகா. நாகமணிகின்ற நாத நிலை கண்டு குண்டலினியாக ஓடும் பிராணவாயுவை அடக்கி ஆறாவது நிலையை ஆக்ஞ சக்கரமாகிய ஒளி வீசும் ஞான சதாசிவ நிலையை கண்டு தரிசித்து நாடியதில் நின்று தொழுகேனே. விருப்புற்று அந்த நிலையிலே நின்று நான் தொழவில்லையே முருகா உன்னை. ஜோதி உணர்கின்ற வாழ்வு சிவமென்ற அந்த ஞான ஒளியை உணர்கின்ற வாழ்வே சிவவாழ்வு என்ற சோகமது தந்து எனையாழ்வாய். அகம் அதுவே நான் என்று நிலை தந்து என்னை ஆள வேண்டும் முருகா. இந்த சோ அகம் இதிலே சிவஞான என்ற சோக அதுதான் எனக்கு அகம். அந்த அகத்தை தந்து என்னை ஆள வேண்டும் முருகா. அந்த சோகமது தந்து என்னை ஆள்வாய். சூரர் குலம் வென்று வாகையுட சென்று சோலைமலை நின்ற பெருமாளே, சூரர் குலத்தை வென்று வெற்றியோடு போய் பழமுதிர் சோலையில் மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே என்று இந்த பாடலிலே அழகாக குறிப்பிட்டுள்ளார் அருணகிரிநாதர். வாதினை அடர்ந்த வேல்விழியர் தங்கள் மாயமதொழிந்து தெளியேனே. மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபதம் பணிந்து பணியேனே. ஆதியொடும் அந்தம் ஆகிய நலங்கள் ஆறுமுகம் என்று தெரியேனே. ஆதியொடும் அந்தம் ஆகிய நலங்கள் ஆறுமுகம் என்று தெரியேனே. ஆன தனி மந்திர ரூபநிலை கொண்டது ஆடுமயில் என்பதறியேனே. ஆன தனி மந்திர ரூபநிலை கொண்டது ஆடும் மயில் என்பதறியேனே. நாதமொடு விந்துவான உடல் கொண்டு நானிலம் அலைந்து திரிவேனே. நாகம் அணிகின்ற நாத நிலை கண்டு நாடி அதில் நின்று தொழுகேனே. ஜோதி உணர்கின்ற வாழ்வு சிவம் என்ற சோகம் அது தந்து என்னையாழ்வாய். சூரர் குலம் வென்று வாகையுடன் சென்று சோலைமலை நின்ற பெருமாளே, அந்த சோகம் அது தந்து என்னையாழ்வாய், என்னையாழ்வாய், என்னையாழ்வாய். வாதினை அடர்ந்த வேல்விழியர் தங்கள் மயமதொழிந்து தெளியேனே. மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபதம் பணிந்து மாபதம் அணிந்து பணியேனே. வாதினை அடர்ந்த வேல்விழியர் தங்கள் மயமதொழிந்து தெளியேனே. மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபதம் அணிந்து பணியேனே. மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபதம் அணிந்து பணியேனே. ஆதியோடும் அந்தமாகிய நலங்கள் ஆறுமுகம் என்று தெரியேனே. ஆன தனி மந்திர ரூபநிலை கொண்டது ஆடுமயில் என்பதறியேனே. நாதமொடு விந்துவான உடல் கொண்டு நானிலம் அலைந்து திரிவேனே. நாகம் அணிகின்ற நாத நிலை கண்டு நாடி அதில் நின்று தொழுகேனே. ஜோதி உணர்கின்ற வாழ்வு சிவம் என்ற சோகம் அது தந்து என்னையாழ்வாய். சூரர் குலம் வென்று வாகையுடன் சென்று சோலை மலை நின்ற பெருமாளே, அந்த சோகம் அது தந்து எனையாழ்வாய், எனையாழ்வாய், எனையாழ்வாய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.